Welcome to T N P S C G K Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs சிறந்த திருநங்கைக்கான விருது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தமிழ்நாட்டின் சிறந்த திருநங்கைக்கான விருது நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை ரேவதி அவர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை பொன்னி அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு முதல் இந்த விருதை வழங்கி வராங்க. திருநங்கைகள் தினமான ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இந்த விருது ஆண்டுதோறும் வழங்கப்படுது. திருநங்கை நலனுக்காக அயராது பாடுபட்டு திருநங்கைகள் சமுதாயத்தில் முன்மாதிரியாக திகழும் திருநங்கை திருநங்கைகளுக்கு இந்த விருது வழங்கப்படுது. இப்போது தமிழ்நாடு அரசால் திருநங்கைகளுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். உயர்கல்வி பயிலும் திருநங்கை மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதந்தோறும் வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை இனிமேல் திருநங்கை மாணவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கு. தாம்பரம், ஆவடி, சென்னை போன்ற மாநகர ஊர் காவல் படைகளில் திருநங்கைகளை பணியமர்த்த இருக்காங்க. நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஏழ்மை நிலையில் உள்ள ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஓய்வூதியம் வழங்கப்பட இருக்கு. தோழி பெண் விடுதிகளை போன்று திருநங்கைகளின் பாதுகாப்புக்காக அரண் தங்கும் இல்லங்கள் சென்னை மற்றும் மதுரை மாநகரங்களில் அமைக்கப்பட இருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக திருநங்கைகளுக்கு என தனி நல வாரியம் அமைக்கப்பட்டது தமிழ்நாடுல மட்டும்தான். தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று தொடங்கப்பட்டது. இது போன்ற இம்பார்ட்டண்ட்டான current affairs தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.